அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒரு துறையிலே நல்ல பாண்டித்யம் பெற்ற ஒருவர் அந்த துறை சார்ந்த ஆராய்ச்சிகளிலே நிச்சயமாக ஈடுபடுவதற்கு முன்பாக அந்த துறையின் அடிப்படை விஷயங்களை கற்றுத் தேர்ந்திருக்க வேண்டும். மொழி, அறிவியல், கணிதம் என்று எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அது சார்ந்த இளநிலை கல்வியை கல்லூரியிலே பயின்று அதன் பிறகு முதுநிலையிலே சேர்ந்து அதிலே சில அடிப்படை ஆராய்ச்சிகளெல்லாம் செய்து அந்த ஆராய்ச்சிகளின் தன்மை அதை வெளியிட்டு அதன் பிறகு முனைவர் பட்டத்திற்காக வேண்டி தனியே ஒரு ஆய்வுத் தலைப்பை எடுத்துக்கொண்டு அந்த துறையில் தம்மை விடவும் வயதிலும் அனுபவத்திலும் ஞானத்திலும் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு பேராசானிடம் தான் பயின்று அந்த ஆராய்ச்சியினாலே கிடைத்த அந்த அறிந்து கொண்ட விஷயங்களை வெளியிட்டு அதையும் கூட மிகப்பெரிய அளவிலே அந்த துறை வல்லுநர்களெல்லாம் சேர்ந்து பல்வேறு கேள்விகளுக்கும் உள்ளாக்கி அதற்கெல்லாம் சமாதானம் சொல்லி அந்த ஆய்வு அரங்கிலே எல்லோருமாக ஒத்த மனதோடு இவருடைய ஆய்வை அங்கீகரித்தால்தான் அந்த துறையில் இவர் முனைவர் பட்டம் பெற்றவர் என்று ஒருவரை நாம் சுட்டிக்காட்ட முடியும். அதன் பிறகும் கூட அந்த ஆய்வு பயணம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலில் அனுபவங்கள் பலவற்றையும் பெற்றுதான் துறையிலே ஒருவர் நல்ல சிறப்போடு கூடி உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். அப்படி படித்தவரைத்தான் அந்த துறை சார்ந்த பெரிய பண்டிதர் என்றும் அவருடைய வாய்மொழித்தான் சரியான உபதேசங்களாக இருக்கும் என்றும் கொள்ளக்கூடிய காலச்சூழலிலே திண்ணை பள்ளிக்கூடத்தில் சரியாக ஏழு மாத காலம் மட்டும் ஆரம்பகால படிப்பை படித்த ஒருவர் பல்கலைக்கழகத்திலே ஆராய்ச்சி மாணவர்களுக்கு உரையாற்றக்கூடிய விரிவுரையாளராக பேராசிரியராக வரையிலும் உயர்ந்து பல்வேறு பட்டங்களையும் பெற்று இவர் மூலமாய் தமிழ்பால் ஈர்க்கப்பட்டவர்கள் அநேகம் பேர்கள் என்று உயர்ந்து எல்லாவற்றிற்கும் மேலே பண்டித மணி என்றே பட்டமும் பெற்று சிறப்புற்றவர் ஒரு வரலாற்று சாதனை படைத்த தமிழறிஞர். அவரை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். யார் இவர்? பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு செட்டிநாட்டு பகுதியிலே மகிபாலன்பட்டி என்ற பகுதியில் முத்துக்கருப்பன் செட்டியாருக்கும் சிகப்பி ஆச்சிக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய தந்தையார் அந்த காலத்திய வழக்கப்படி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேட வேண்டிய அந்த விதியின்படியே மலேசியா, இலங்கை முதலிய பல்வேறு நாடுகளுக்கும் அவ்வப்போது பயணம் செய்து வந்தார். அதனால் இவர் அவருடைய கிராமத்திலே இருந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் ஏழு வயது நிரம்பியிருந்த நிலையிலே பள்ளிக்கல்வி கற்பதற்காகச் சேர்ந்தார். ஆத்திச்சூடி, உலகநீதி முதலிய நூல்களையெல்லாம் மனப்பாடம் செய்து ஒப்பித்து அதனுடைய சுவையிலே ஈடுபட்டதால் மிகச்சிறு வயதிலேயே தமிழ் மொழியின் பால் ஆர்வம் தொற்றிக்கொண்டது.
ஆயினும் இளம்பிள்ளைவாத நோயால் இவர் மிகவும் பாதிக்கப்பட்ட சூழலில் ஏழெட்டு மாத பள்ளிக் கல்விக்குப் பிறகு, திண்ணை பள்ளிக்கூட கல்விக்குப் பிறகு பள்ளிக்குச் சென்று மகன் துன்பப்பட வேண்டாம் என்று பள்ளிக் கல்வியை நிறுத்திவிட்டார்கள் பெற்றோர்கள். ஆயினும் தமிழ்பால் கொண்ட காதல் இவருக்கு தாமே முயன்று சிறுகச் சிறுக தமிழ் நூல்களை வாசிப்பதில் ஆர்வம் காட்டத் தொடங்கினார். கம்பராமாயணம், திருக்குறள், பெரிய புராணம் முதலிய சீரிய தமிழ் நூல்களையெல்லாம் எடுத்து வாசிக்கத் தொடங்கினார். பதினோரு வயது நிரம்பியிருந்தபோது தந்தையார் செய்து வந்த வணிகத் தொழிலை தானும் கற்றுக்கொண்டால்தான் வரும் காலத்தில் ஒரு வணிகராய் பிரகாசிக்க முடியும் என்ற நிலையிலே தந்தையாரோடு சேர்ந்து இலங்கை நாட்டிற்கு பிரயாணமானார். இலங்கை நாட்டின் எழிலால் ஈர்க்கப்பட்டிருந்தார். அங்கே இருந்த இயற்கை வளங்கள், இயற்கை காட்சிகள், அதனுடைய ரம்மியமான அந்த தோற்றம் இதெல்லாம் இவர் மனதை கவர்ந்தது. ஆயினும் நோயின் தாக்கம் இன்னும் அதிகரித்தது. இந்த நிலையிலே நோய்வாய்ப்பட்டு துன்பப்பட்ட சூழலில் பதினான்கு வயது நிரம்பியிருந்தபோது தந்தையையும் இழந்த பிறகு மிகப்பெரிய இடியாக தந்தையின் பிரிவு, அதோடு கூட நோயினுடைய தீவிரம் இதால் பாதிக்கப்பட்ட நிலையில் நிமிர்ந்து நடக்க முடியா சூழலிலே கோலூன்றி நடக்க வேண்டிய கட்டாயத்தோடு மீண்டும் தாயகம் திரும்பினார். சற்றேறக்குறைய ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் ஓய்விலேயே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் தம்முடைய மன மற்றும் உடல் வலியை மறைத்துக் கொள்வதற்கு தமிழையே நாடினார். அந்த காலச் சூழலில்தான் இவர் நிறைய தமிழ் நூல்களை எடுத்து வாசிக்கத் தொடங்கினார். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி முதலிய சீரிய இலக்கியங்களெல்லாம் வாசித்து தேர்ந்த இவருக்கு தமிழின்பால் ஏற்பட்ட அந்த இளம் வயது காதல் இன்னும் வீரியமடைந்தது. இந்த நிலையில் தொல்காப்பிய நூலை தாம் வாசிக்க ஆசைப்பட்டு கடுமையான இலக்கண விதிகளுக்குட்பட்டும் தமிழர் மரபு புரிந்தும் எழுதப்பட்டிருந்த தொல்காப்பியத்திற்கு சேனாவரையரினுடைய உரையை துணையாகக் கொண்டு பாடமாக அதை எடுத்து வாசிக்கத் தொடங்கினார். அரண்சண்முகனாரிடம் இவருடைய நட்பு அது அதிகப்பட்டிருந்த ஒரு காலச்சூழலில் அவருடைய உதவியோடும் கூடி இவர் பல நூல்களையும் வாசித்து தெளிவு பெற்றார். உடல் வலியால் இவர் துன்பப்பட்டு கிடந்த கிடப்பாய் இருக்கும் நிலையில் கூட தமிழின்பால் தான் ஆர்வம் கொண்டு அதனிடத்தேயே தஞ்சமடைந்து தமிழ் மொழியை தம் மனநோய்க்கும் உடல் நோய்க்கும் மருந்தாக ஏற்றுக்கொண்ட இவரை தமிழ் மொழி மிகவும் சிறப்பான அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்தியது. இந்த நிலையில் மதுரையிலிருந்து வெளிவந்த வித்யாபானு என்ற பத்திரிகையிலே இவர் சில நண்பர்கள் தூண்டுதலால் கட்டுரைகள் எழுதத் தொடங்கினார். இயல்பிலேயே தமிழின்பால் இவர் கொண்டிருந்த ஆர்வத்தால் வாசித்த தெளிவால் தமிழில் அழகான ஒரு உரைநடை வளம் இவருடைய எழுத்துக்களில் தெரிந்தது. அதனால் இவருடைய கட்டுரைக்கு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. பல மாதம் தொடர்ந்து இதிலே கட்டுரைகளெல்லாம் எழுதியவர் பல தமிழ் பண்டிதர்களுடைய உறவு கிடைக்கப் பெற்று அதனால் தமிழ் மொழியாற்றலை வளர்த்து கொள்வதற்கு தகுதியாய் சொற்பொழிவாளராக உயர்வதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. அந்த காலச்சூழலில் தனித்தமிழ் இயக்கம் முதலியவை மிகவும் பிரபலமாக இருந்து வந்தது. பண்டிதமணி கதிரேசன் செட்டியாருக்கு கிடைத்த நண்பர்களுக்குள்ளே முக்கியமானவர்களாக நாம் கொள்ளக்கூடியது அப்போது பிரபலமாயிருந்த TAMIL ஆளுமைகளான மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதியார், கவிஞர் பசுமலை, பேராசிரியர் ரா ராகவையங்கார் ஆகியோர். அவர்களினுடைய உந்துதலால் இவர் தமிழிலே சொற்பொழிவாற்றும் நிலைக்கு உயர்ந்தார். தங்கு தடையின்றி மேற்கோள்கள் காண்பிப்பது, எடுத்துக்கொண்ட தலைப்பினுடைய தொடக்கத்திலிருந்து தலைப்பிலிருந்து மாறுபட்டு போகாமல் பேச்சை மிகவும் நிறுத்தி நிதானமாய் கேட்பவர்கள் ரசிக்கும்படியாய் நடுவே துணுக்குச் செய்திகளோடு சேர்த்து பேசுவது என்ற பழைய மொழி நடையை கையாண்டு இவர் செய்து வந்த சொற்பொழிவுகள் மிகவும் பிரபலமடையத் தொடங்கியிருந்தன. அந்த காலச்சூழலில்தான் மதுரையிலே பாண்டித்தேவர் தலைமையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைக்க வேண்டி பல முயற்சிகளும் நடந்து வந்த காலச்சூழல். அப்போது பாண்டித்தேவருக்கு நண்பர்கள் மூலமாக அறிமுகமான கதிரேசன் செட்டியாரினுடைய TAMIL புலமை பெரும் வியப்பை தந்தது. அதனால் நான்காம் தமிழ்ச்சங்கம் தோற்றுவித்த புலவர்களினுடைய பட்டியலில் கதிரேசன் செட்டியார் அவர்களையும் சேர்த்து கொண்டார். இந்த நிலையில் தொடங்கிய கதிரேசன் செட்டியாரினுடைய வாழ்க்கை அடுத்தடுத்த நிலைக்கு உயருவதற்கு அவர் TAMIL மொழியின் பால் கொண்டிருந்த காதலோடு கூட தமிழின் சிறப்பியல்பை ஆராய்ச்சி நோக்கிலே அறிய வேண்டும் என்றிருந்த எண்ண ஓட்டமும் முக்கியமான ஒன்று. அதற்கு தகுதியாய் தமிழோடு அப்போது இணையாய் வைத்து பேசப்பட்டு வந்த வடமொழி இரண்டு மொழிகளினுடைய தொன்மையையும் அனுசரித்து வந்தாலும் பெரும்பான்மை ஆராய்ச்சியாளர்களும் புலவர்களும் TAMIL மொழி வடமொழியிலிருந்து தோன்றியதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வந்தார்கள். இந்த கருத்தை ஆய்வு கண்ணோட்டத்தோடு சென்றுதான் அணுக வேண்டும் என்ற காரணத்தால் இரண்டு மொழிகளும் அதனுடைய சிறப்பை மொழியறிவால் மட்டும்தான் நாம் தெளிய முடியும் என்று கருதி இவர் அத்தனை பழுத்த வயதிலும் கூட தருவை நாராயண சாஸ்திரியார் என்ற வடமொழி விற்பன்னரிடம் சென்று அவரிடம் விதிப்படி முறைப்படி வடமொழியும் கற்றுத் தேர்ந்தார். வடமொழியினுடைய இலக்கண இலக்கிய நயங்களிலே ஊறித் திளைத்த இவர் அதனுடைய செழுமையையும் பாராட்டி தமிழிலும் வடமொழியிலுமாய் இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற்றுமைகளை கண்டறிந்து TAMIL மொழி வடமொழியிலிருந்து பிறந்து வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு காலத்திலும் இல்லை, இரண்டும் தொன்மையான மொழிகள், TAMIL தனித்தே இருந்து தம் செயலை காண்பிக்கக்கூடிய சிறப்புடையது என்பதை ஆராய்ச்சி நோக்கிலே போய் நிலைநிறுத்தினார். ஆராய்ச்சி பார்வை இல்லாமல் பொத்தாம் பொதுவாய் ஒரு வரியை நாம் எடுத்துச் சொல்லிவிட்டு இதுதான் விதி, இதைதான் எல்லோரும் நம்ப வேண்டும் என்று கூறுவது கற்றறிந்த சான்றோருக்கு அழகாகாது. அதனால்தான் தமிழின் சிறப்பை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு வடமொழி தெளிவும் தேவை என்ற இவருடைய கண்ணோட்டம் மிகப்பெரிய அளவில் பிரபலமடையத் தொடங்கியது. வடமொழியை கற்கத் தொடங்கிய இவர் அதிலே இருக்கக்கூடிய பல்வேறு நூல்களையும் நல்ல பாண்டித்யத்தோடு கூடி மொழிபெயர்க்கவும் செய்திருக்கிறார். பிரதாபருத்ரியத்திலிருந்து தொடங்கி சிறுகச் சிறுக பல நூல்களையும் மொழிபெயர்த்து சுக்ரநீதி, மாதவீயம் முதலிய நூல்களையெல்லாம் மொழிபெயர்த்த இவர் நிறைவாக அர்த்தசாத்திரம், கௌண்டின்யர் எழுதிய அர்த்தசாத்திரம் வரையிலுமாய்ப்போய் TAMIL மொழியிலே பெயர்த்து கொடுத்தார். மூலநூலின் சுவை குன்றாது மொழிபெயர்க்கும் பெரிய கலையை இவர் இயற்கை வரமாகவே பெற்றிருக்க வேண்டும்.
இதை அடுத்து கல்வியியல் சூழலில் இவர் மக்களுக்கு பயன்படும் விடமாய் கலாசாலைகள் தொடங்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டு தாம் பிறந்த செட்டிநாட்டு பகுதியிலே பள்ளி கல்லூரிகள் நூலகங்கள் அதிகம் இருக்க வேண்டும் என்ற ஆர்வத்தால் மேலச்சிவல்புரி என்ற பகுதியில் கணேசர் தமிழ் பாடசாலை என்ற பெயரிலே ஒரு கலாசாலையை தோற்றுவித்தார். அதோடு கூட கற்க ஆர்வம் இருப்பவர்கள் எல்லோருக்கும் பயன் தரும் விதமாய் தொல்காப்பியர் பேரிலே ஒரு நூலகம் ஒன்று இயங்க வேண்டும் என்று ஆசை கொண்டு அதையும் தொடங்கினார். இதற்கு இவர் சமுதாயத்தைச் சேர்ந்த செட்டிமார்கள் பலரும் முன்வந்து பெரும் நிதி கொடை வழங்கினார்கள். அதன் துணையோடு கூடி இவர் தொடங்கிய கலாசாலைகள் இன்றும் கூட நல்ல நிலையிலே இருந்து வர பார்க்கிறோம். கணேசனார் என்று பெயரிலே இவர் தொடங்கிய கலாசாலை இன்றும் பலருக்கும் பயன் தந்து வருவதை பார்க்க முடிகிறது. இப்படி தொடங்கிய இவருடைய கல்விப்பணி செட்டிநாட்டு அரசர் மரியாதைக்குரிய அண்ணாமலை செட்டியார் அவருடைய நட்பினாலே அடுத்த நிலைக்குச் சென்றது. அவர் தோற்றுவித்திருந்த சிதம்பரத்தில் இயங்கி வந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறையில் ஆசிரியராக இவர் சேர வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் இவரோ இளநிலை சான்றிதழ் கூட பெறாதவர். திண்ணை பள்ளிக்கூடத்தில் கூட சில மாதங்கள் தான் பயின்றவர். ஆயினும் இவர் அடைந்திருந்த தமிழ் மொழி புலமையை பார்த்து வியந்த அண்ணாமலை அரசர் நிச்சயமாக இவர் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து தமிழ்ப்பணி ஆற்ற வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொண்டார். பல்கலைக்கழகத்தார்கள் கேட்டுக்கொண்டதன்படி தன்னுடைய உடல்நிலையையும் பொருட்படுத்தாது கதிரேசன் செட்டியார் சிதம்பரத்திற்கு சென்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே இணைந்து கொண்டார். ஐம்பத்தி மூன்று நான்கு வயது அடைந்திருந்த போது முதல் முறையாக ஒரு கலாசாலையினுள்ளே சென்றிருக்கிறார். வகுப்பறையிலே இருந்த மாணவர்களிடம் இவர் தமிழ்ப்பாடம் கற்பித்த விதத்தால் மாணவர்கள் இவரினுடைய தமிழ் புலமையால் மிகப்பெரிய அளவிலே ஈர்க்கப்பட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் இவரிடம் தமிழ் பயில வேண்டும் என்பதற்காக வேண்டியே அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு வந்து தமிழ்துறையிலே சேர்ந்த மாணவர்கள் கூட உண்டு. அந்த அளவிற்கு தமிழ் மாணவர்களை தம்முடைய பேச்சாற்றலாலும் எழுத்தாற்றலாலும் மேற்கோள்களை மனப்பாடமாக வைத்து ஒப்பிப்பதிலும் இவர் பெற்றிருந்தார். இவர் கொண்டிருந்த தமிழ் புலமை பேச்சு நடை எழுத்து நடை இரண்டிலும் மிகவும் தெளிவாய் வெளிப்பட்டது. அப்படி அடைந்திருந்த அந்த உயர்வின் காரணமாக பல்வேறு நூல்களையும் எழுதத் தொடங்கினார். இவர் எழுதிய நூல்களுக்குள்ளே பல நூல்கள் இலக்கண நயம் பாராட்டும் நூல்களாகவும் பல நூல்கள் சிற்றிலக்கியங்களினுடைய சிறப்பை எடுத்துச் சொல்லும் நூல்களாகவும் இருக்கின்றன. இதையெல்லாம் கடந்து வயோதிகத்தின் காரணத்தாலும் நோய்வாய்ப்பட்டு உடல் மிகவும் தளர்வுற்றிருந்த நிலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் வாக்கில் பல்கலைக்கழகத்திலிருந்து இவர் விருப்ப ஓய்வு பெற்று தம்முடைய ஊருக்கே திரும்பி வந்தார். வந்து சேர்ந்தவர் வயோதிக காலத்தை, தம்முடைய தளர்வுற்ற அந்த காலத்தை மாணிக்கவாசகப் பெருமான் பாடியருளிய எட்டாம் திருமுறையாகிற திருவாசகத்தோடு கழிக்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார்.
சிவபுராணம் தொடக்கமாய் இருக்கக்கூடிய திருவாசகத்தின் ஐம்பத்தி ஓரு தலைப்புகளுக்கும் பொருளுரை செய்ய வேண்டி, அதற்கு உரை செய்ய வேண்டி ஒரு சங்கல்பம் செய்து கொண்டார். சிறுகச் சிறுக தாம் உடல் தளர்வுற்றிருந்த நிலையில் மணிவாசகரைப் போலே இவரும் கூட அழுதழுது அதன் மூலமாய் வெளிப்பட்ட உணர்ச்சி மேலீடு அதோடு கூடிய TAMIL புலமையிலே ஊறி திருவாசகப் பாடல்களுக்கெல்லாம் அற்புதமாய் ஒரு உரையை வரைந்து கொடுத்தார். இவர் கொண்டிருந்த TAMIL புலமையை பாராட்டி இவருக்கு மகாமகோபாத்தியாய பட்டம் வழங்க வேண்டும் என்றொரு கருத்து முன்வைக்கப்பட்டது. ஆயினும் அந்த காலச் சூழலிலே குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே அந்த பட்டம் வழங்கப்படுவதாகவும் அதனால் இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் தரலாம் என்றும் அரசாங்கத்தினர் முன்வந்தபோது, இப்படி சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தை முன்வைத்து ஒருவருடைய புலமையை அடையாளம் காண்பது வெட்கமான ஒரு செய்தி, அதனால் இந்த பட்டம் நமக்கு வேண்டாம் என்று அதை துறந்தார். ஆயினும் இவருடைய மேதாவிலாசத்தை பார்த்து இவருக்கு மகாமகோபாத்தியாய பட்டம் தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்து அரசாங்கம் இவருக்கு அந்த பட்டத்தை வழங்கியதாகவும் செய்தி நிலவுகிறது. இப்படி பல்வேறு பெருமைகள் அடைந்திருந்த நிலையிலும் TAMIL புலவர்கள் பலரும் சேர்ந்து இவருக்கு வழங்கிய பண்டிதமணி என்ற அந்த பட்டம்தான் இவருடைய பெயருக்கு முன்னொட்டு போலே இன்றும் நீடித்து நிலவுகிறது. வயோதிகத்தின் காரணமாக இயற்கை எய்தி சிவபெருமானுடைய திருவடிகளிலே இவர் இரண்டரக் கலந்தாலும் கூட இவருடைய மேதாவிலாசம் இன்றும் நம்மிடையே இவர் வடிவமெடுத்து பேசுவது போலே நூல்களின் வாயிலாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. திருவாசகத்திற்கு மரபார்ந்த உரைகள் இருந்தாலும் இவர் எழுதிய உரையும் கூட இன்றும் வாசிக்கும் அடியார்கள் மனதில் ஒரு விதமான உணர்ச்சி பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய சூழலை வாசித்து உணரலாம். வினைவசத்தாலே பிறக்கிறோம். விதிப்பயனாய் அமைந்த வாழ்க்கையிலே எத்தனையோ இடர்பாடுகள் வந்தாலும் எட்டு வயதிலே இளம்பிள்ளை வாத நோயால் பாதிக்கப்பட்டு அந்த நோய் வயதோடு கூடி வளர்ந்து போய் மூன்று கால்களால் நடக்க வேண்டிய நிலை வந்தாலும் உடல் தளர்வுற்ற நிலையிலும் கூட தமிழை தனக்கான ஆறுதப் பொருளாகக் கொண்டு அதையே மருந்தாகக் கொண்டு வாழ்ந்த ஒரு வாழ்க்கையில் பண்டிதமணி என்று உலகம் புகழும் அளவிற்கு உயர்ந்து TAMIL வடமொழி இரண்டிலும் ஆகச்சிறந்த புலமையோடு மொழிபெயர்ப்பு, உரைநடைக்கோவை, பாடல்களுக்கு உரை, காப்பியங்கள் என்று பல நூல்கள் கண்ட பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கத்தை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.